தூய ஆவியின் பேராலே ஆமென். இது எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? ஏசப்பா நம்ம அனைவருக்குமே இந்த தவக்காலத்தில் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க தானேங்க. அதற்காக நம்ம ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? மேலும் இந்த தவக்காலம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும், இது ஒரு மனமாற்றத்தின் காலம், நம் பாவத்திற்காக மனம் வருந்தக்கூடிய காலம், எல்லாமே நமக்கு தெரியும். அந்த இளைய மகன் எப்படி திரும்பி வந்தாங்களோ அதே போல தான் நம்முடைய ஏசப்பாவும் நம்முடைய திரும்ப வருகைக்காக இந்த தவக்காலத்தில் காத்துட்ருக்காங்க தானேங்க. ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கிற வசனம் என்ன தெரியுமா? ரோமையர் 12:2, இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. ஆமாங்க, ஏசப்பா இந்த தவக்காலத்தில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வசனம், நம்மளுடைய உள்ளம் ஒரு புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடையணுமா? நம்ம ஒவ்வொரு தடவையுமே நம்ம தவக்காலத்தில் கிறிஸ்தவர்களாகிய நாம், முக்கியமாக ஜெபிக்கிறவர்களாகிய நாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறவர்களாகிய நாம், திருப்பலியில் தவறாமல் பங்கெடுக்கக்கூடியவர்களாகிய நாம் என்ன தெரியுமா நினைக்கிறோம்? நம்ம என்னங்க அப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்போதுமே ஒரு டிப்பிக்கலாக நம்ம சொல்கிற பாவத்தையே நம்ம பாவ சங்கீத்தனமாக சொல்லி நம்மளையே நம் மனமாற்றத்துக்காக நம்ம ஒவ்வொரு வருடமும் நாம் ஒப்பு கொடுக்குறோம்ல. ஆனால் அதனுடைய பலன் நம்மளுக்கு வந்து கிடைக்குதாங்க? உண்மையாலுமே இல்லை தானே. ஆனால் உண்மையாலுமே சாத்தானுடைய தந்திரம் எங்கே இருக்குது தெரியுமா? சாத்தானுக்கு தெரியுங்க, ஜெபிக்கிற நமக்கு, திருப்பலியில் தவறாமல் பங்கெடுக்கக்கூடிய நமக்கு எப்படி எதெல்லாம் பாவம், எதெல்லாம் ஏசப்பாக்கு பிடித்தம் இல்லாதது, அதனால நம்ம அந்த பக்கம்லாம் நம்ம போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தானுக்கு நல்லாவே தெரியுங்க. அதனால சாத்தான் அட்டாக் பண்ணுறவே எப்படி தெரியுமா? அவன் நம்ம எது இந்த உலகத்தில் சரி நமக்கு நினச்சிட்டு இருக்கோமோ, ஏசப்பா நமக்காக கொடுத்துற சுதந்திரம் இருக்குல்லங்க, அதில் தான் அவன் வந்து நமக்கு விருப்பத்தை கொடுத்து அதில் தான் அவன் நம்மளை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தடை பண்ணுவதற்கு அதை தாங்க அவன் பயன்படுத்துகிறான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? நம்ம சாதாரணமாக ஒரு பேசுகிறதா இருக்கட்டுமே, பேசுகிறது அப்படின்றது ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்டுங்க. இதன் மூலியமாக நம்ம எல்லாத்தையுமே நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக பேசுகிறதுன்றது ஒரு அத்தியாவசியமான செயல். ஆனால் இதில் சாத்தான் எப்படி தெரியுமாங்க தந்திரத்தை ஏற்படுத்துவான்? நம்மளை பல மணி நேரங்கள் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத இந்த உலக பிரகாரமான காரியங்களை பேச வைக்கிறது, ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத ஆண்டவர் வழியில் நடக்காதவங்களோட நம்ம இந்த உலகத்தினுடைய பாவத்தை குறித்து பேச வைக்கிறது, மற்றவர்களை குறித்து புரணி பேச வைக்கிறது, இப்படிப்பட்ட அந்த ஆண்டவர் கொடுத்த அந்த கிஃப்டையே நம்ம ஆண்டவருக்கு விரோதமாக சாத்தான் திருப்பி விட்டுருவாங்க. ஆனால் நம்மளுக்கு இது வந்து ஒரு பாவம் என்பதே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு அதை நமக்கு பிடிச்சதாக மாற்றிடுவான். நம்மளுக்கு மற்றவங்க பேசுகிறத கண்டாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி அதை நம்ம விருப்பமாக மாற்றி அதை ஆண்டவர் பக்கத்திலிருந்து நம்ம நான் ஆண்டவர் பக்கத்துலேருந்து நம்ம வெளியே அனுப்புவதற்கு இதை அவன் வந்து ஒரு தந்திரமாக பயன்படுத்துகிறாங்க. இப்படி தான் பேசுகிறது மட்டும் இல்லைங்க, நம்ம எது எது எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற கிஃப்ட் இருக்குல்ல, ஆண்டவர் நம்மளுக்கு அது எல்லாத்தையுமே அவன் வந்து தவறாக நம்மை பயன்படுத்த வச்சு அதன் மேலே நம்மளுக்கு தேவையில்லாத விருப்பத்தை கொடுத்து அதையே ஆண்டவரோட ஆசீர்வாதம் நமக்கு வருவதற்கு தடை பண்ணுறாங்க. இதை நம்ம எப்படி தெரியுமாங்க நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்? நம்மளோட வாழ்க்கையில் எது எதெல்லாம் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத செயல்னு எப்படி புரிஞ்சுக்க முடியும் தெரியுமா? நம்ம ஆண்டவரோட பாதத்தில் அமர்ந்து நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது மட்டும்தாங்க நம்மளுக்கு தூய ஆவியானவர் இதை நமக்கு வெளிப்படுத்துவாங்க. மேலும் அது இல்லாமல் நம்மளால் இது பாவம் என்பதை புரிஞ்சு கொள்ள முடியாதுங்க. ஏன்னா அது நம்மளோட டே டு டே லைஃப்பில் அது ஒரு சாதாரணமான செயலாக தான் இருக்கும். அது மற்றவர்கள் பார்க்கறதுக்கும் நம்ம பார்க்கறதுக்கும் இது ஒரு நம்ம எப்போதுமே நம்ம நடக்கக்கூடிய செயலாக தாங்க இருக்கும். ஆனால் அதுதாங்க சாத்தானுடைய தந்திரம். அதுதாங்க ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மளோட வாழ்க்கையில் வருவதற்கு தடையாக இருக்குது. அதனால தாங்க ஆண்டவரோட விருப்பம் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியல. அதனால தாங்க நம்ம தவறான பாதையை தேர்ந்தெடுத்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம விழுந்துடுறோம். அதனால் நம்ம இந்த தவக்காலத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட பாதத்தில் அமருவோங்க. நம்மையே நம்ம சோதி தருவோங்க. நமக்கு எது எது பிடிக்குது, நமக்கு பிடித்தமான காரியம் ஆண்டவருக்கு விருப்பமானதாக இருக்கா, நல்ல நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாததாக இருந்த தெரிந்தாலும் கூட நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோமா, இல்லை அது அந்த விருப்பத்தை ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத அப்படிப்பட்ட விருப்பத்தை எப்படி அவாய்ட் பண்ணலாம், இதெல்லாம் நம்ம செய்யணும். அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரே காரியம் நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணுங்க. இந்த வசனத்தை சொல்லி இந்த தவக்காலத்தில் நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாகன்னு சொன்னீங்கல்ல ஏசப்பா, இந்த தவக்காலத்தினுடைய உள்ளத்தை நான் முழுமையாக ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. ஏசப்பா இவ்வளோ நாளும் எனக்கு தெரியல ஏசப்பா, எது பாவம் அப்படின்றது தெரியல ஏசப்பா, எது உங்ககிட்ட இருந்து பிரிக்குது அப்படின்னு தெரியாமலே நான் ஏதோ ஒரு வாழ்க்கையில் கற்பனை வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்தேன் ஏசப்பா. இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன் ஏசப்பா. எனக்கு எது தடையாக இருக்குன்னு எனக்கு வெளிப்படுத்துங்க. நான் எல்லாத்தையுமே விட்டுறேன் ஏசப்பா. அது எனக்கு பிடித்திருந்தமான காரியமாக இருந்தால் கூட நான் விட்டுறேன், எனக்கு நீங்கள் வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவ காலத்தில் நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம கேட்போமாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. ஏசப்பா அப்பா எங்களுக்கு இந்த தவக்காலத்தை நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இவ்வளவு நாட்களும் ஆண்டவரே ஏசப்பா நாங்கள் தவக்காலத்தை ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு காலமாக நினைத்ததற்காக எங்களை மன்னிச்சுக்கோங்க ஏசப்பா. இனிமேல் வரக்கூடிய இந்த காலத்தில் எங்களுடைய உள்ளத்தை நீங்கள் புதுப்பிங்க ஏசப்பா. ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உமக்கு பிடித்தமில்லாத காரியங்களை நீங்கள் எடுத்து போடுங்க ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே பல நேரங்களில் ஆண்டவரே நாங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு இருக்க காரியம்தான் ஆண்டவரே ஏசப்பா எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற எங்களுக்கு உணர்த்தினீங்களே ஏசப்பா. ஆண்டவரே எது ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே காரியங்களோட வாழ்க்கையில் இருக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா. இதற்காக உங்களுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க வைங்க ஏசப்பா. அதிகாலையில் ஜெபிக்க வைங்கப்பா, இரவு நேரங்களில் ஜெபிக்க வைங்கப்பா, திருப்பலியில் கவனமாக பங்கெடுக்க வைங்க ஏசப்பா. ஏசப்பா இப்படியாக ஆண்டவரே ஏசப்பா எங்களோட உள்ளத்தை நீங்கள் புதுப்பித்து ஆண்டவரே ஏசப்பா அந்த தவக்காலத்தில் ஒரு பெரிய மனமாற்றத்தை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா உம்முடைய உயிர்த்தெழுதலில் பங்கடைய ஆண்டவரே எங்களை நீங்கள் தகுதிப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே எங்களை மட்டும் அல்ல, இந்த கத்தோலிக்க திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு மக்களையுமே நீங்கள் தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. வழி நடத்தக்கூடிய திருத்தந்தை குருவானவர்கள் ஒவ்வொருவரையுமே நீங்கள் ஆசீர்வதிங்க. நீங்கள் அப்படி செய்ய போவதற்காக எமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. எங்களுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.